ஐயா முருகேசன் அவர்கள் வாக்கிங் போக செல்லுகின்றார். அதற்காக ரோடுகள்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க.
பாய்.
பாய், எங்கே போகிற எங்கே போகிறோம் வாக்கிங் சொல்லு?
எங்கே போகிற ரோட்டு? இங்கே இந்த மாதிரி இந்த ரோடா மேல் ரோடான்னு தெரியலையே.
இந்த ரோடு தான்.
இந்த ரோடு தானா?
ஆ ஆ
ஆ, அதுக்குமா அந்த ரோடியா.
என்ன இடம் சொல்லுது?
இது வந்து இதுமா இல்லையா, செம்பரம்பாக்கம் ஏரி.
ஆ,
என் ஊரில் கலங்கல் வாங்க. இங்கே வந்து
அது ஏரிப்பா, இது ஏரி டேம் திறப்போம்ல, டேமு டேம் ஆண்ட வந்துக்கிறோம்.
ஆ டேம். நம்ம ஏரி டேம் ஆண்டு வந்துக்கிறோம்.
ஏரி டேம் ஆண்ட போயின்னு அதே அழகாக போயின்னு வச்சுக்கோ.
ம் ம்
தண்ணி வரும்போது இந்த பக்கம் வர முடியாது.
தண்ணி அது ஆடா அதில் அப்படி எகிரி குச்சி எவ்வளோ ஆகுது பார்த்தா அதான் போய்கினே இருக்குதா.
எதில்? அதுலையா? ஆ
அது ஓரளவுக்கு பரவாயில்ல, தரத்தை கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ சரி,
இது தரையை கண்டுபிடிக்க முடியல.
இதுக்கா?
ஆமாம், எகிரி குச்சிக்குள்ளே போனால் அம்மான்னு போகுது.
ஓஹோ. ம் ம்
ஆஹா, இனிமேல் நம்ம மேலே போய் சேரத்தான் பார்க்கணும். எப்படியா இனிமேல் மேலே போய் சேரத்தான் பார்க்கணும்.
ம்
நீங்கள் வந்தேன் அப்படி கால் அன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தது.
ஆ
அப்புறம் காலே நோக்கிறது கிடையாது. ம்
தானே வர இது மேலே ஃபஸ்ட்டு?
ஆ ஆ
இங்கே ஃபஸ்ட்டு தானே வர மேலே நடந்து போகிறதுக்கு?
ஆ இங்கே இன்றைக்கி தான் வரேன்.
ஆ வா, அது மேலே காட்டுற எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
சரி, நான் அது மாதிரிலாம் கிடையாது.
எத்தனை கிலோமீட்டர் நடப்ப ஒரு நாளைக்கு? ஆ
நான் தான் பக்கம் வரைக்கும் போவேன்.
ஆ சரி, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு வரலாமா?
இல்லைன்னா பெரியார் நகர். ஐயோ அம்மாந்தோல், ஐயோ ஐயோ அம்மாந்தோல் என்னால் வர முடியாதா?
கோபுரம் வரைக்கும் கோபுரம் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். ஆ,
சும்மா கால் ஆடணும், அவ்வளோதான்.
கால் ஆடணும், அவ்வளோதான்.
மீதி நம்ம ஓட்டாண்டி இருக்குது இல்லை கேட்டான், ரவுண்ட் அடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம் ம் ஆ ஆ
கால் வீங்குதா ரவுண்ட் அடி. இதாங்க உக்காந்துருந்தோமா உடனே கால் வீங்குது நல்லா தெரியும்.
ம் மீன் வளர்த்தா காலைல மீன் பிடிச்சிக்கலாம். நிறைய எவ்வளோ பேர் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
அதெல்லாம் உட்காந்துக்கிறோம். இந்த மாதிரி பிடிக்கிறாங்க.
ஆ ஆ நீ கையிலே பிடிப்ப மீனை.
வீட்டு வீட்டுக்கு பிடிச்ச முடியலாமே.
ஆ, வாக்கிங் வந்த மாதிரி ஆச்சே, மீன் பிடிச்ச மாதிரி ஆச்சே.
நான் வீட்டுக்கு வரேன். ஆ பிடிக்கிறாங்க. இதில் வச்சுது போதும் டேட்டியா.
ஆ
இந்த பள்ளத்துலேயே தூக்கி தூக்கி போட்டான்.
மீனியா?
ஆ திரும்பி திரும்பி இந்த பாலத்தை இப்போ பார்த்தா மதிப்பே இல்லை.
குளிக்காம வந்தாலும் நேராக போய் உள்ளே குளிச்சுட்டு பண்ணி விட்டு.
ஆ அது வரைக்கும் அம்மா பார்த்துட்டேனா சூப்பராக தண்ணி பார்த்தியா?
ம் சரி, கடல் பார்த்துட்டியா? கடல் எப்படி இருக்குது? ஆ
இது ஏறி என்றைக்குமே குளராஜா, என்றைக்குமே குளராஜ்.
ஆ ம் இப்போ சமமாக இருக்குது.
ஆ
அடாடாடாடாடா,
அடா அடா அடா. நான் இந்த ஊருக்கு வந்து ரெண்டு வாட்டி தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை. ஆ
இங்கே நடு ஏரியில் வந்து மீன் வாங்கினேன். என் மாமனார் இருக்கிறாரா, போ உன்னை அவனும் ஒன்றும் பண்ண மாட்டான் போ.
ஆ ஆ ம் ம்
நான் எனக்கும் வாங்கிக்கணும் அவருக்கும் வாங்கி. ஒரு தடவை அது மாதிரி வாங்கி மாட்டேன்.
ஆ
ஒரு தடவை நான் ஒண்டியே வந்து வாங்கி போனேன்.
ம் வாக்கிங்கை முடித்து விட்டார்.
முடிச்சு விட்டா
என்னப்பா இப்போ எங்கே போகிறேன்? இப்போ அடுத்து வீட்டுக்கு அவ்வளோதானா?
வீட்டுக்க. ஆ போனதும் தெரியல வந்தது இல்லையா?
கிளம்பு. போனது தெரியல, வந்ததுன்னு தெரில.
ஆ நான் என்ன சொன்னேன், ஐயோ என்னால் நடக்க முடியாது அப்படின்னு போனது.
போயிட்டு வந்துட்டேன் நாலு கிலோமீட்ரு. ஆ பேசிக்கினே வந்துட்டேன்.
ஆ நான் அதே தான் முருகேசன்,
ஆ ஆ ம் ம்
நான் அதே தான் முருகேசன்.
சரி, கிளம்பலாமா? சரி, பாய்.
பாய்.